எது வேணாலும் வாங்கி சாப்பிட்னா நல்லா திருப்தியாக சாப்பிடு.
சுவிட்ச் போர்டு சாமி.
அண்ணா, ஒரு சாதா, ஒரு ஆம்லெட், ஒரு ஆஃப் ஆயில். ஒரு சாதா, ஒரு ஆம்லெட், ஒரு ஆஃப் ஆயில்.
கண்ணு, ரெண்டு ரோஸ்ட் கொடுங்க.
ரோஸ்ட்டுங்களா?
ஆமாம், ரெண்டு ரோஸ்ட்.
அண்ணா, ரெண்டு ரோஸ்ட்டு. குருமா ஊற்றிட்டேண்ணா.
ம், சரி.
குருமா வேணுமா? குருமா சாமி, கொஞ்சம் குருமா கொடுமா.
ம்.
வச்சுட்டா.
சரி, ரைட்.
சாப்பிடு.
இதில் என்ன பூரி இப்படி சோறு மாதிரி வனைவாங்களா?
தெரியறதில்ல, தெரியறதில்ல.
ஆ ஆ.
தெரியுதில்ல, பூரி பேரி தெரியுதில்ல.
ஆ பூரி எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியுதில்ல.
ம் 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 ம்
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட நீ பார்த்து.
வேணுங்கிறத வயிற்றுக்கு வேணுங்கிறத ஆ வயிறு ரொம்ப வாங்கி சாப்பிடு.
ம்
என்ன பிடிக்குதோ அதெல்லாமே வாங்கி சாப்பிடு, சரியா?
நான் சாப்பிட்டு போதும்
ம்
போதுண்ணா.
போதும்னாலும் ஒன்றும் எவ்வளோ போகிறதில்ல. நல்லா சாப்பிடு, வயிற்றுக்கு தானே சாப்பிட்றோம். ம் காலையில் என்னென்ன சாப்பிட்டேன்?
சோறா பழைய சோறு, தயிர், துணி துண்டுக்கு சோறு, துணி சோறு, வறுத்து கொட்டை வறுத்தவரேன்.
என்ன சோறு? என்னது? ஆ, வறுத்த அவரை தயிர் சோறா?
ஆ
சூப்பர் போ. நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஆ ஆ சரி, ஒன்று போய் வெளியில் அந்த மூணு கல் கூட்டிக்குதுல்ல வாசலில், அந்த அடுப்பில் தீ பற்ற வச்சு கொடு.
ம் ம் ஆமாம். ம் ம்
அதுக்குள்ள நான் வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டிடுறேன்.
ம்
வெட்டி கறி எட்டு வந்துக்குது, சரியா?
ம் ம்
நீ கேட்ட ரெண்டு கிலோ எட்டு வந்துருக்குது.
ம்
போய் நாமளே ஆக்கி ஆயால தொந்தரவு பண்ண வேண்டாம்.
ம் ம்
நாமளே போய் ஆக்கி ஆயாளுக்கு கொஞ்சம் கொடுத்து தாத்தனுக்கும் போட்டு பொழுது உழுகிறதுக்குள்ளே நாமளும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 ம்
ஆ ஒரு நைட்டு தூங்குற போதுமே மிச்சம் இருந்ததுன்னா அதையே தின்னுக்கலாம்.
ம் ம்
ஏன்? ஆமாம், பீடியெல்லாம் அளவாக குடிக்கணும்.
ஆ ஆ ம்
என்ன எல்லோரும் ஒன்று எனக்கு பேசுகிறாங்க ஐயா, பீடி அதிகமாக குடிக்காதுன்னு குடிக்காதுன்னு மக்களெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம். ம்
பீடியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆ ரொம்ப கம்மியாக தான் குடிக்கணும்.
ம் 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 ம்
ஏன் கேப்பையா சொன்னால்
ம் கேட்டுதான் ஆகணும்.
கேட்டு தான் ஆகணும்.
ம் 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 கேட்டுதான் ஆகணும்.
நாலு பேர் சொன்னால் நல்லதாக இருந்தால் கேட்டு தான் ஆகணும். உப்பும் அப்படி தான், கம்மியாக போட்டு தின்னலாம்.
ம் ம் ம்
ஆ இன்றைக்கி நானே சமைச்சு எங்கள் கையால் நானே உனக்கு சோறு போடுறேன்.
ம் ம்
ஃபுல்லாக நிறக்க குழம்பு ஊற்றி நிறைய கறி வச்சு வவுறு நம்ம ஃபுல்லாக தின்னு.
ம் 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 ம்
என்ன ஸ்டடி ஓட்டு, அவ்வளவுதான். இதே காலை சண்டுற
அவன் வெடிச்சு நிற்கிட்டானா?
அட அந்த வெடுப்புக்கா.
ஆ நான் சொன்னது தான்.
ஆ சரி, ஆயா வேறு வாய்ப்புன்னு சொல்லுச்சு,
ம் அது ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சா?
ம்
அதுக்கு மாத்திரை வாங்கிட்டேன், கொண்டு போய் ரெண்டு வேளைக்கு வாங்கியிருக்குது.
ம் ம் ம்
இப்போ திங்கிட்டு எதா மாதிரி தொந்தரவு கந்தரவு வந்ததுன்னா அப்புறம் எதோ ஒன்று பண்ணி ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் காட்டலாம்.
எனக்கு கொடு.
உனக்கும் இருக்குது ஐயா பேக்கில், அங்கே போய் தாரேன்.
ம் ம் ம்
ஆ ஆ உனக்கு அந்த கால் வெடிப்புக்கு மருந்து வாங்கியிருக்குது.
ம் ம்
அங்கே போய் சுடு தண்ணி வச்சு காலை சுத்தமாக கழுவி போட்டு அங்கேயும் இங்கேயும் நடக்கக்கூடாது.
ம் ஆ ம் ம்
என்ன இந்த காட்டுக்குள்ளே இந்த குத்தாங்கல் நடந்தீங்கன்னா அது போ மருந்து போடுறதும் ஒன்று, போடாட்டி இருக்கிறதும் ஒன்று.
ஆ ஆ ம்
அதனால்
ஆமாம்.
ராத்திரி சாப்பிட்டு படுப்போம்ல, அப்போ போட்டுக்கோ.
ம் ம் ம்
ஆமாம்,
போட்டு பார்த்துக்கணும்.
கப்புன்னு படுத்துக்கணும்.
ம்
ராத்திரியும் சாலை நம்ம படுப்போம்ல, அப்படியே படுத்துக்கலாம் இல்லையா?
ம்
ஆமாம். கிளாய்க்காய் வரையா சட சடையாக பிடிச்சி கிடக்குது
வெட்டிட்டாங்க கிளாவை.
இல்லையா? அங்கே வரையா?
அதான்
ஆ, நல்லா சட சடையாக பிடிச்சி கிடக்குது ஐயா.
இங்கிட்டு வெட்டிட்டாங்க.
நகரத்தில் கிலோ படி நூறுரூவா நூற்றம்பது ரூபா விற்கிறானுங்க ஐயா.
ம் ம் விற்பாங்க விற்பாங்க பலாப்பழம் விற்பாங்க.
ஆ ஆ இங்கே வாரையா பொரிச்சு திங்கிறதுக்கு கேப்பாரது கிடக்குது.
ம் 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 ஆமாம்.
ஆ, இதாய்யா வனம்ங்கிறது. என்ன
ம்
இதே கீழே கொண்டு போனால் நம்மக்கிட்ட படி பத்து ரூபாயின்னு வாங்கிட்டு போய் பக்கார அடிக்கு நூற்றம்பது ரூபாயின்னு விற்பானுங்க.
ம் வாங்கிடுவாங்க.
ம்,
ம் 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 அதுக்கு வந்து
ஏ அதையும் தப்புன்னு சொல்ல முடியாது.
அது இனிப்பு தானே.
இனிப்பு தான் புளிப்பு, இனிப்பு ஐயா, புளிப்பு தானே ஐயா.
ம் போட்டுறது தானே மிளகு பூ மிளகு பொடி போட்டுருவாங்க.
இது என்ன ஐயா இது? அடடடடட, இங்கே யோ வாரையா கரைய கரைன்னு பழுத்து கிடக்குது.
இல்லைண்ணா.
என்னையா லொன்னா இங்கே வாய்யா, என்னையா லோமானோ லோமானோங்கிற சொன்ன இல்லையா?
ஆ
அல்ல சட சடையாக பழுத்து கிடக்குது. எனக்கு வாரையா
ஆமாம், கையெட்டுமா?
கையெல்லாம் எட்டு முள்ளுக்கு இழுக்கட்டு எல்லாம் கையெட்டு, இந்த கையெட்டு அதுக்கு வரையா கிளா கை
ம் பொரி. ம்
எல்லாம் இந்த பொட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்தா சும்மா ஃபுல்லாக திம்பாங்க ஐயா.
ம் ஆமாம்.
பாரு ரெண்டு சாக்காகும் ஐயா.
உனக்கு கையெட்டுனா போதும். ம் ம் நான் போட்டு
நீ பொரிச்சு தின்னு ஐயா, நான் பல காடு சுற்றுறவன், நான் பார்க்காத காயா.
நான் கையை எனக்கெல்லாம் எட்டாது.
அது ஏன்
ம் மேலே இருக்குது.
இது என்ன ஐயா இது காய்?
ஆமாம்.
இதில் கிடக்குது வரையா சட சடையா, சும்மா வனமத்த காய் கிடக்குது ஐயோ.
ம்
என்ன ஐயா?
ம்
ம், நல்லா பழுத்துடுது ஐயா, நல்ல ருசியாக இருக்கும் ஐயா.
ஆமாம்.
ம், இந்த இங்கே வரையா, இதில் வரையா காய்களை.
ஆ
ஆடா, நான் அடுத்த வாரம் ஊருக்கு போகிறதுக்குள்ளே பூரா பல்ல பச்சை பச்சுன்னு பழுத்து போயிரும் ஐயா.
ஆமாம்.
இல்லைன்னா கூட குழந்தைகளுக்கு கொண்டு போய் பிடிச்சி போ பொறிச்சு கொடுக்கலாம். நாலு பிள்ளை கிளை திங்கி.
ம்
ஆ, இது வீணாக ஆடு மாடுகளுக்கு வேஸ்ட்டாக போகுது ஐயா. கரடிக்கு நிறைய திங்கி இதைய.
ஆ ஆ ம்
ஆ, அதான் இந்த இந்த தடத்தில் கரடி அன்னைக்கு வந்துதா?
ஆ
இந்த பழத்துக்கு தான் கரடி வர்றது.
வரும் வரும் வரும்.
ஆ, அதான வார்த்தை ஐயா.
ம் ம்
கெலா பழம், கெலாக்காய், கெலா பழம்.
ஆ
ஊர்பட்ட காசு பண்ணி போயிடுவானுங்க ஐயா இதைய.
ஆ
ம், நகரத்துக்காரனுங்க பார்த்தானுங்கண்ணா
ஆமாம்.
சூப்பர் போ. சரி நட போகலாம் நட. அப்படியே தர இது இது இதில் ஏறியா, இதில் போ.
இல்லையா தரம்பமில்ல.
யோ மேலே குரடாய கண்ணு.
சரி வா,
நான் ஆடிக்கு வர நாளைக்கு வரேன், நானே தரம் தெரியுது, உனக்கு தெரியாதா? இதில் வா.
இது போயிடலாம்.
யோ எதிரியே போகிற, இதில் வாஜா.
இது வா.
யானை தடம் போட்டு போய்க்குது, அது கூட தெரியாதா? ம் எப்பவுமே ஆனை போகிற தடத்தில் நாம் போனோம்னா தடம் போய் சேர்ந்துக்கலாம். எப்பவுமே அது கரெக்டான தடத்தில் தான் ஆனை போகும். அந்த தடத்தில் போனோம்னா ஒன்றும் உசுறு பாதிப்பாகு, இல்லைன்னா நம்ம போக வேண்டிய இடம் ஏதோ ஒரு தடத்தில் கொண்டு போய் சேர்த்திடும் நம்மளை. பார்த்தியா நான் சொன்னேன் பார்த்தியா எப்படி பார்த்தியா?
இங்கே போனால் இங்கேயும்
ஆ எப்படி தடத்தில் ஒன்று சேர்த்திட்டு பார்த்தியா?
ஆ
எப்பவுமே ஆனை ஆனை போன இடத்துல போகணும். ஒன்று உசுறு போகு, ஏன்னா வழியில் ஆனை இருந்ததுன்னா, இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல தடம் போய் சேர்ந்துடலாம்.
ம் ம்
ஆமாம், பாங்காட்டில் வர சுற்றுறது முக்கியம் இல்லையா?
ம் ம்
பாங்காட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி இந்த பாங்காட்டு அறிவு வளர்த்திக்கணும்.
ஆமாம். ம் ம்
என்ன? ஆமாம், தோல் வச்சுக்கா.
ஆ சொல்லு.
போய் அந்த அந்த பூத்தால மரத்தடி உட்காரு கொஞ்ச நேரம்.
ம் ம்
ஆ கால் வலிக்குது எனக்கு.
ம்
சூப்பர் போ. இன்னும் பலாப்பழ சீசன் வருது.
ம் ம்
ம் இன்னும் சட சடையே பூக்கும்.
ம்
அவனை ஆனை வறுமைக்கு அவனா.
ம் வரும்.
ஆ இந்த பலாப்பழ வாசம் பாரு, எந்த மரத்து ப பலாப்பழ வாசம்
அது அங்கே செத்தா.
அது பாரு, இங்கே அடிக்குது பாரு.
ம்
இந்த மேல் முளைக்கி இருக்கிற மரத்து வாசம்.
ஆமாம்.
குறைய நல்ல இங்கே தான் இருக்குது, இங்கேயே குறைய. அந்த கல் மேலே, அந்த கல் மேலே குறையா குறைய கல் மேலே.
வந்து நீ சொன்னதான் மரம்.
அப்படி இது ஒன்று தான் நிழல்.
ம்
இது விட்டா அப்புறம் பள்ளம் போ பள்ளம் போனால் நிழல் கிடையாது, ஊடே தான் நிழல்.
ம் ம்
ஆ சும்மா சேவிங் கீவிங்கெல்லாம் சும்மா பல பழம் வந்துட்டி ஐயா.
ஆ ஆனால் பாளையம்பிள்ளை.
சும்மா ஜம்முன்னு இருக்குது ஐயா.
ம் ம்
ஆ அடே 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 ரஷ்மிகா மந்தனா கண்ணா தோற்று போத்து போத்து போச்சு ஐயா அவங்ககிட்ட.
ம் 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 ம்
ஆ அவெல்லாம் கண்ட கண்ட பவுடரையும் பூசிட்டு அந்த மினுமினுப்பு உனக்கு பாரு ஐயா.
ம்
ம் இது என்ன வெக்கமா?
ம்
இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் இல்லையா?
நான் தேடுறதில்ல. ஆ
ஆ போடையா அந்த கண்ணாடி இன்னொரு டைம் பார்க்கலாம். அட்லடி போடையா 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 எம்ஜிஆரே. அடே அடங்கொப்பன் தாமிரபரணியில் தலைமுழுக
ம் கண்ணாடி போட்டு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது ஐயா.
ம் ம்
கருப்பு எம்ஜிஆர் ஐயா நீங்கள். அடடடடடடடா. நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ தான் ஐயா கதை நாயகன், நான் தான் கேமராமேனு, கதை திரைக்கதை வசனம் எல்லாமே நான் தான்.
ம் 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 ம்
படம் ஓடும் ஐயா.
ம்
ம் நம்ம ஊர் தேட்டரில் ஓட்டோம்னா உன்னை பார்க்கறதுக்கு கொள்ள சனங்க வருவாங்க ஐயா.
ம் வருவாங்க. ம் ம்
எம்ஜிஆர் செத்து போன எம்ஜிஆர் சுடுகாட்டிலேருந்து கருப்பு கலரில் வந்திருக்காரு அப்படின்னு பூரா டிக்கெட்டை போட்டு வந்து பார்ப்பாங்க ஐயா உன்னைய.
ம் ம் ம்
சிரிப்பு ஐயா, சிரிப்பு அம்சம் ஐயா. இப்படியே எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போனோன்னு வையே, மொதல் பரிசு உனக்கு தான்.
ம் ம்
சூப்பர் போ, அருமை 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 அருமை. ஆ அட வங்காள கடலே ஏன் அக்காலின் மகளே, எப்படி
ம்
ஒரு மாமாங்க தான் சந்திக்கணுமானே. அடி வங்காள கடலே ஏன் அக்காலின் மகளே. சூப்பர் குப்பே, உண்மையே சும்மா செமையா இருக்கு ஐயா.
ம் ஆமாம்.
ஆமாம், அழகா இருக்குது ஐயா. மேசை கேஸ் அப்படி துள்ளு மேசை வச்சிருக்கிறியா?
ம்
இன்ன போலாம் ஐயா கேரளா.
ம்
என்ன இனி போனோம்னா கேரளா என்ன எந்த சினிமா நடிகனும் தோற்று போகணும் ஐயா.
ம் ம்
என்ன இந்த கேரளாக்கார சினிமா நடிகர்களை எவ்வளோ தீ பார்த்து கட்டியாந்துடலாம் ஐயா.
ம் ம் ம்
ம் என்ன போஸ் ஐயா, சூப்பர் போ.
நான் கேரளான்னு இல்லை.
ஆ இது எனக்கா?
ம் இந்தா உனக்கு வேணும்.
எனக்கு வேண்டாம் ஐயா, நீ போடையா, உனக்கு தான் அழகாக இருக்குது. போட்டுக்கையா, இன்னொரு டைம் போடையா.
பெருசுக்கு தானா?
பெருசாக்குதா?
ம் ம் சிறுசு வேணும்.
அப்புறம் என்ன பண்ணலாம்? சிறுசா?
ம்
அப்போ சி கச்சிதமாக சிறுசா வேணுங்கிற.
ம் இது கொஞ்சம் சிறுசு தானே, நமக்கு கரெக்டாக போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ போட்டுக்கலாம். அப்போ உனக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடணுங்கிற, போட்டுக்கலாம்.
இது பெருசுக்கு. ம் போட்டுக்கலாம். இந்தா வெய்.
போட்டுக்கலாமா?
ம்
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ
இந்தா வெய் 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 இருக்கட்டு வெய். அது உனக்கு கரெக்டு பெருசுக்குது.
அதே ம்
ம் அது உனக்கு கரெக்டுக்குது, எனக்கு பெருசாக இருக்குது.
உனக்கு ஒன்று சிறுசாக கச்சிதமாக வாங்கிக்கலாமா?
ம் ம்
ஆமாம் ஐயா. சரி ரைட்டு.
சிறுசு தானே நல்லா நின்றுக்கும்.
ம் நின்றுக்கும்,
பெருசாக தடப்படம் கழுந்துட்டு வம்பு உடஞ்சிரும்.
உடஞ்சிடும்.
அது வேஸ்ட் தானே, அதுக்கு தான் சொல்கிறது.
ஆமாம் சரி ரைட்டு விடு.
ம் ம் வா.
சரி வைய, நட போகலாம். வைய தாந்துடுது.
ஏ வீடு ஒன்று குடிச்சுக்கோ.
எடு நீ எழு. யோ நிறைய இப்போ தான் பீடி வேண்டான்னு மாதிரி பீடி ஒன்று குடிச்சுக்க குடிச்சுக்கணும்.
சரி சரி, ஏழு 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 ஏழு.
அதே சாக்கடையில் நீ பீடி குடிக்கலாம்னு பார்க்குறேன்.
ஆ வா.
அந்த வேலை தான் ஒன்றும் நடக்காது.
ஆ வா,
நட பார்க்கலாம். வெயிட் ஐயா வெயிட் ஐயா வெயிட் ஐயா வெயிட் ஐயா.
பார்த்து வா. உண்டா?
ஐயோ அதில் தான் ஐயா கறிக்குது, எறும்பு கிரும்பியாக இருக்கு போகிறையா.
இல்லை இல்லை, யாராவது வா.
ஆ
நான் எடுத்துகிட்டு போகிறேன், யாராவது வா. ஏ
என்ற பேக் வேணாம், கிணக்கு கிழமையாகி போச்சு இன்னைக்கு.
ம்
அடி வங்காள கடலே ஏன் அக்காலின் மகளே.
ஃபோன் வச்சுக்கிறேன் வா.
வெய்யி வெய்யி எதிரியோ வெய்யி. பீஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசு வெட்ட சொல்லி என்ன நல்லா ஒரு ரெண்டு கிலோ வெட்டிட்டு வந்திருக்குது.
ம் ம் ம்
சும்மா சத சத சதன்னு வச்சு ஆயால அந்த ரேஷன் அரிசியை நாலு நாலு கழுவு கழுவி போட்டு ஜம்முன்னு சோத்தை வைக்க சொல்லி மத்தியானத்துக்கு ஒரு வட்டம், பொழுதோடைக்கு ஒரு வட்டம் பிம்பம்.
ம் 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 ம்
ஆ சோத்துக்கு மேலே என்ன ஐயா இருக்குது வாழ்க்கையில்? ஐயா குப்பா அப்புறம் என்ன?
ஒன்று ஒன்றுமில்லை. ம் ம்
ஆமாம் வெளுக்கு வெளுக்கு தின்னு போட்டு கிழக்கு வெளுக்கு சாக வேண்டியதுதான்.
ம் ம் ம்
எப்படி பழமொழி என்ன? கருக்கு வெளுக்கு தின்னு போட்டு கிழக்கு வெளுக்கு செத்தா நம்மளை யாரு கேட்குறாங்க?
ம் ம்
சோறு இல்லாத சாவறதான வன்கொடுமை என்ன?
ம் ம்
ஆமாம். திங்கவே தெரியாத திங்கவே முடியாத கடவுளுக்கு தலை மேலே இருந்து பாலபிஷேகம் தேனபிஷேகம் பொங்கலையும் அபிஷேகத்தையும் ஊட்டு ஊட்டுன்னு ஓட்டுறான்.
ம் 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 ஓட்டுறாங்க.
இது திங்கவே தெரியாத கடவுளுக்கு, திங்க முடியாத கடவுளுக்கு இத்தனை கொண்டு போய் ஓட்டுறான், கொட்டுறான்.
ஓ ம் ம்
ம்
ம்
மனுஷன் பசிக்கு என்ன அந்த கெஞ்சலுக்கு, அந்த பசியோட
ம் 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 ம்
அந்த கெஞ்சலை எந்த நாயும் புரிஞ்சுக்கிறது இல்லை. ம் ஆமாம். போட்டும் போ. ஆ அடுத்தவனை குறை சொல்லி நாம் என்ன பண்ணுறது?
ம் ம்
ஏன்னா நமக்கு விதிச்சுக்கிற வாழ்க்கை எப்படி, ஆ அதை வாழ்ந்து போட்டு ஒரு நாள் போய் சேர வேண்டியதானே என்ன, அவ்வளவுதான்.
ம் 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 ம்
ஏத்தமையா ஏத்தம், உனக்கு ரொம்ப ஏத்தமையா ஏத்தம்.
ம் ஆ ஆ மேடு.
ஆ ஆமாம், ஏத்தமையா ஏத்தம், உனக்கு ரொம்ப ஏத்தமையா ஏத்தம். ஐயோ ஐயோ ஐயோ, என்னையா அது இப்படியா இருக்குது?
ஆ மேடு மேடு.
குப்புசாமி மேடு.
ஆ
ஆமாயோ, போய் நல்லா சொம்ப சுத்தமாக கழுவி போட்டு ஒரு சொம்பு தண்ணி மோந்தான் மோந்து போட்டு
ம் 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 ம்
நான் வெங்காயம் மிளகாயை வெட்டுறதுக்குள்ளே நீ என்ன பண்ணுற தெரியுமா?
ம் ம் ம்
வெளியில் இந்த வடை சரண்டியுமே அந்த கிளற கரண்டியுமே ஒரு தட்டத்தையும் கழுவி வச்சிரு.
ம் ம் ம்
வெளியில் விறகு சொல்லி எடுத்தாந்து
ம்
தீ போட்டுரு.
ம் ம் ம்
என்ன அரை மணி நேரத்தில் சோறு சாறு ரெடி.
ம் ம்.
ஏன் இழைக்குதையா இழைக்குதையா. ஓ அப்பாடா. நட நட நட.